திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனீர் போற்றி எண்ணாட்டவர்க்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு ந்துக்கிட்டே இருக்கும் இந்த வருஷம் பாத்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் அஹ் குரு பகவானும் அதே போல பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்க கூடியவர் சனி பகவான் இ இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் கும்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்து சனி பகவான் விலக போய் உங்களுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வரப்போகிறார் ஜென்மத்தில் இருக்கும் பொழுதுதான் ரொம்ப குழப்பங்கள் தடைகள் தாமதங்கள் மனக்குழப்பங்கள் அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் தலைக்குமிவு திருட்டுப்படி செய்யாத தப்புக்கு உங்களை கிரியேட் பண்றது அல்லது நீங்களே உங்களையே அறியாம தப்பே நீங்கள் ப பண்ணா பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த தப்பை செய்ய வைக்கிறது இதெல்லாமே ஜெய்வத்தில் சனி இருந்தால் பண்ணியிருப்பார் சரி நாம தான் இதை செஞ்சோமா நமக்கு இப்படி ஆயி ஆயிடுச்சு நம்ம செய்யாததுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய வழியாக ஏதோ சின்ன விஷயம் சிறுசாக இருந்தால் கூட பெருசு பண்ணியிருக்கப்போ அப்போது இந்த ரெண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு கண்ணீர் அப்படிங்கிறது விடாத நாட்கள் இல்லை கும்ப ராசி நேயர்கள் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இதில் பார்த்தாட்டு தொழில் தடைகள் பணத்தடைகள் குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருப்பார் அடுத்தது பாருங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுவார் ரெண்டுக்கு போனால் கொஞ்சம் நல்லது தான் பண்ணுவார் ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷமும் நிறைய இழந்திருப்பீங்க நிறைய பட்டிருப்பீங்க நம்முடைய அனுபவங்களை எல்லாம் வச்சு அடுத்த ரெண்டரை வருட காலங்கள் சும்மா உங்களுக்கு ஒரு பண வளர்ச்சி பொருள் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எப்பொழுதுமே ஒரு நல்லதை தான் கொடு கொடுப்பார் ஏன்னா ரெண்டு பதினொன்றாம் மதிப்பெண் பொருள் வன பொருள் வரவு பண வரவு லாபங்கள் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான்தான் அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ நான்காம் வீட்டில் இருந்து அடுத்தது ஐந்தாம் வீட்டுக்கு போக போகிறார் ஐந்தாம் வீட்டுக்கு குரு போயிட்டா உங்க ராசியை பார்ப்பார் அப்போ பட்ட கஷ்டத்திற்கு ஒரு மருந்து பெயர் புகழ் மதிப்பு குழந்தைகள் குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வீட்டில் ஒரு மழலை செல்வங்கள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சிகள் திருமண யோகங்கள் அதே போல ஐந்தில் குரு இருந்தால் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாம் நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் குரு உங்களுக்கு இங்கிருந்து இங்கே போயிட்டு நேராக பதினொன்றாம் இடம் சொல்கிறேன் லாபஸ்தானத்தை எதிர்பார்த்த விட மிக பிரம்மாண்டமான இந்த கேதுவை வரைக்கும் அவர்கள் இருவருமே ஒரு நிழல் கிரகங்களாக செயல்படுவார்கள் ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை தன் வீடாக எடுத்துக்கொள்வார் அதே போலதான் கேது அப்போ ராகு உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த ராகு உங்களுடைய ராசி ராசிக்குள்ள என்ட்ரி ஆக போகிறார் எப்பவுமே ராசிக்குள்ள ராகு வந்தா குழப்பங்களை கொடுத்தாலும் ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு போவார் அப்போ ராகு இங்கே வந்ததுக்கு உங்களுக்கு ராகு வீடு கொடுத்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுவார் அப்ப இவங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்தவர் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போகும் கும்பராசிக்கு பண வரவு நிச்சயமாக உண்டு தனஸ்தான் அவரை ஆளக்கூடிய ராகுவை ஆளக்கூடிய சனி பகவான் தனராசிக்கு போனால் தனம் பொருள் பொருளாதாரங்கள் வண்டி வாகன யோகம் இது எல்லாமே கொடுத்தோம் போக மாட்டார் அப்படிங்கிறது உண்மை அதே போல பாருங்க அடுத்தது உங்க ஜாதகத்துல சனி நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட மிக பிரம்மாண்ட யோகம் உண்டு இந்த கும்பராசிக்கு கேது கேது இங்க இருக்கிற கேது இங்க வந்துடுவார் அப்ப கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சூரியன் இந்த சூரியனும் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் இந்த சூரியனால ஏற்பட அதாவது கேதுவால ஏழாம் படத்துக்கு கேது வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கணவன் மனிப்ப கருத்து வேறுபாடுகள் ஒரு சில சில மன குழப்பங்கள் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏழில் கேறு இருந்தால் தோஷம்தான் அப்போ இந்த தோஷத்தை உங்கள் ஜாதகத்தில் பலிக்காம இருக்கணும் அது நடக்காம இருக்கணும் அப்படின்னா உங்க ஜாதத்துல சூரியன் நல்லா இருந்ததால் நிச்சயமாக இதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப குறைவு ஏழு கேது இருந்தால் திருமண தடைகளை கொடுக்கும் நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகளை கொடுப்பார் அதே போல பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனா கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் நல்லா இருந்தா இதெல்லாமே வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை இதோட கூட தசாபுத்தி இந்த தசாபுத்தியும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப திருமணம் கண்டிப்பா நடக்கும் சில தடைகள் வந்தாலும் அதற்குண்டான

பணம் சார்ந்த விஷயத்திலும் பேச்சு சார்ந்த விஷயத்திலும் குடும்பம் சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அஹ் மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சீற்றம் மூலம் தில்லையை மூலம் ஸ்ரீ ரசிபகத்துடையிலே சரடம்